Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்டைலில் இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த இறால் கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இறாலில் நடுவில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சள் தூள் போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு காடை இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரைங் பேனில் 2 டீஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி நம்ம கழுவி வச்சுருக்கிற இறாலை ஆட் பண்ணிக்கோங்க. இறாலோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வதக்கணும். இறாலை இந்த மாதிரி வதக்கிட்டு வச்சோம்னா இறால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் 2 டீஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வேக வைங்க. மூடி வச்சு வேக வச்சதும் இறாலில் இருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும். அது தண்ணி வத்துற வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் இறாலை வதக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா இறால் ஹார்டாயிரும். இப்போ இறால் வதங்கிருச்சு. வதங்கின இறாலை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட 4 இல்லை 5 வெள்ளைப்பூடு இதழ், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறதில்ல, ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை, ஓரளவு நல்லா அரைப்பட்டால் போதும். அரைச்ச வெங்காய கலவையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய் சில்லு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா போட்டு இதையும் அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு காடையில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி கலவையை போட்டு வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். வெங்காயம் லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் வதக்கணும். அடுத்து ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணதும் அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதும் ஒரு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் பெரிய பழம்னா ஒரு பழம், சின்ன பழம்னா 2 பழம் அரைச்சி போட்டுக்கோங்க. தக்காளி கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும் தக்காளி. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் கலவையையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய், மிளகாத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி மசாலா எல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. மசாலா கலவை கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்போது குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்கிற இறாலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இறாலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். மிக்ஸ் ஆனதும் தண்ணி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வைங்க. ஒரு 10 நிமிஷத்துலையே இந்த மாதிரி எண்ணெய் பட்டு வர ஆரம்பிச்சிடும் கிரேவி. அவ்வளோதான். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இப்போது செட்டிநாடு இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த இறால் கிரேவி சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்குனாலுமே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.